Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் இந்த ஈஸ்வரி கணத்துல ஓங்கி ஒரு அறவிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க ராஜாங்கத்தை பார்த்தா வேகமா சாவித்திரி ஈஸ்வரியும் பார்த்தா மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குங்க. அப்ப நீ அவளை டாக்டருக்கு படிக்க வைக்க போறியானே அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், சாவித்திரி என்ன பேசிக்கிட்டு இருக்க, என் நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும்ல, நானா யாரையும் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்கான காரணத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்ப நம்ம வீட்டுக்குள்ள நடந்த விஷயம் வெளியில போனதுனாலதான் அது மினிஸ்டருக்கு அது வரைய போய் இப்ப மினிஸ்டர் வந்து யார் யாரையோ டாக்டருக்கு படிக்க வைக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் பேச்ச நான் கேட்காம இருந்தேன்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்ன ஆகுறது? அதுவும் என் கட்சி தலைவர், அவராலதான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன். அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லி அதை நான் செய்யாம இருந்தேன்னா அது நான் அவர் கொடுக்கிற மரியாதையும் கிடையாது, அவரை நான் அதை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். என்னைய வளர்த்து இந்த அளவுக்கு அரசியல்ல எனக்கு இப்படி ஒரு பேர் வர்றதுக்கு காரணமும் அவர் தான். அவர் சொன்னதுனாலதான் நான் இந்த விஷயத்த பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், சரிங்க மாமா, அப்ப நீங்க அவளை டாக்டருக்கு படிக்க வைங்க, அப்ப அதே நேரத்துல நாங்க சொல்றது நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. இந்த வீட்டுக்குன்னு ஒரு சில நடைமுறைகள்லாம் இருக்கு, ஆனா நீங்க அத மினிஸ்டர் சொன்னாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மாத்திக்கிறீங்க. அப்ப என் பிள்ளை போஸ் ஒரு தப்பு பண்ணான்தான், ஆனா அவன் பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாதா? நீங்க அவளை டாக்டருக்கு படிக்க வைக்க போறீங்களா இருந்தா அப்ப என் பிள்ளை போஸையும் இந்த வீட்டுக்குள்ள நீங்க சேர்த்துக்கிறணும். என் பிள்ளை போஸ் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள அவன் இருக்கணும். அந்த அவுட் ஹவுஸ்ல என் பிள்ளை போஸ் இருந்த வரைக்கும் போதும், அவன் திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா அப்பத்தா, ஈஸ்வரி என்ன பேசிக்கிட்டு இருக்க, தமிழ் படிக்கிற சாக்க வச்சு உன் பிள்ளை போஸ இந்த வீட்டுக்குள்ள சேர்க்க பாக்குறியா? அவன் பண்ண காரியம் லேசுப்பட்ட காரியமா? இவளாது படிப்பு விஷயம், அதுவும் 600க்கு 600 மார்க் வாங்கி ராஜாங்கத்துக்கு பேரு தான் வாங்கி கொடுத்துருக்கா. உன் பிள்ளை என்ன பண்ணிருக்கான், இந்த வீட்டுக்கு பெரிய அசிங்கத்துல தேட தெரிஞ்சியா, போத பொருள் அது இதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள கொண்டாந்து வீட்டுக்குள்ள போலீஸ் வர அளவுக்கு உன் பிள்ளை உண்டாக்கிட்டியா, நீ இப்ப தமிழ் காரணத்தை வச்சு இப்ப இவனை கொண்டாட பாக்குறியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அத்தை நீங்க பேசினவரே போதும், அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிடுது. எதா இருந்தாலும் மாமா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், இங்க ராஜாங்கத்தால எதுவுமே பேச முடியல. தமிழையும் டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அதே நேரத்துல ஈஸ்வரி சொல்றதையும் கேட்காம விட்டோம்னா பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க பார்த்தா என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க உள்ள போயிறாரு. இங்க பார்த்தா ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அதானே என் பிள்ளை போஸு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரப்போறான், அவ மட்டும் டாக்டருக்கு படிக்கலாம், இந்த வீட்டுக்குன்னு இருக்கிற நடைமுறையெல்லாம் மீறலாம், என் பிள்ளை போஸ் மட்டும் இந்த வீட்டுக்குள்ள வராம இருக்கலாமா? இப்பயாவது என் பிள்ளை போஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சே. வேகமா சந்தோஷமா போய் போஸு கிட்ட போய், டே போஸு உன் பெட்டி படிக்கலாம் எடுத்துட்டு நீ அங்கே வாடா, இனிமேலு நீங்க இருந்த வரைய போதும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், என்னம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸு கேட்கவும், டே அந்த இருக்காளே அந்த குள்ள கத்திரிக்கா தமிழ்ச்செல்வி, அவளை டாக்டருக்கு படிக்க வைக்க சொல்லி அந்த மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாருடா. அப்ப நம்ம வீட்டுக்குன்னு இருக்கிற ஒரு சில நடைமுறைகளை மினிஸ்டருக்காண்டி வேணா ராஜாங்க மாத்திக்கிடுவாரு, அதே நேரத்துல நீ ஒரு தப்பு பண்ணேனா அதை மன்னிச்சு உன்னை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாரா? நான் அவர்கிட்ட பேசிட்டேன், அவர் என்னமோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. அப்பனா நீ வீட்டுக்குள்ள வரலான்னு தானே அர்த்தம். உன் பெட்டி பெட்டிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வா, நம்ம அந்த வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லும் போது, இங்க பாருமா, நான் அந்த வீட்டுக்குள்ள வரேன், எனக்கு இங்க இருக்க பிடிக்கலதான், அது சரிதான். ஆனா இவ டாக்டர் ஆனா நமக்கு எப்படி மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லி போஸு கேட்கவும், என்னடா சொல்ற போஸ் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், இவ மட்டும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி அவ டாக்டர் ஆகி வந்தானா நம்மளால எப்படி மதிப்பா? அப்ப என்ன பண்ணலாம் போஸ் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அவ பரீட்சை எழுதவும் கூடாது, அவ டாக்டர் ஆகவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கியான். இத்தனை நாள் நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு காரணமே அவதான். அவ எப்படியாவது இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகணும், அப்படி இல்லையா இந்த உலகத்தை விட்டே அவ வெளியே போகணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் நம்ம அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். இல்லைன்னா எந்த நேரமும் அவளால நமக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லிக்கிட்டு இருக்கான்.